லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏதார் ஆளும் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2555வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 20வது பாசுரம். மொத்தம் 20 பாசுரங்கள் இந்த பிரபந்தத்திலே. அதில் 20வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். பொதுவாக 10 பாசுரங்களுக்கு ஒரு முறை பலன் சொல்லி தலை கட்டுகிற ஆழ்வார் அப்படி செய்யாமல் இந்த 20வது பாசுரத்திலே பலனை சொல்லுகிறார். இந்த 20 பாசுரங்களை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு என்ன கதி கிடைக்கும் என்பதை சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடை தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குபணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. 20வது பாசுரம். வானவர் தங்கள் கோணும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவி ஏத்தும் சேவடி செங்கண் மாலை மானவேல் கலியன் சொன்ன வந்தமிழ் மாலை நாலைந்தும் ஊனம் அது இன்றி வல்லார்தாம் ஒளி விசும்பு ஆழ்வர்.
வானவர் தங்கள் கோன் என்றால் அது தேவேந்திரனை குறிக்கிறது. மலர்மிசை அயன் என்பது பெருமாளுடைய நாபியிலிருந்து தோன்றிய கூழில் பிறந்த பிரம்மன். இவர்கள் என்ன செய்கிறார்களாம், நாள்தோறும் தே மலர் தூவி என்றால் தேன்கள் நிறைந்திருக்கக்கூடிய வாசனையான இனிமையான மலர்களை கொண்டு எப்போதும் அவர்களை பெருமாளுடைய திருவடியிலே சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். செங்கன் மாலை என்றால் பறந்து குடைவிரிந்து என்று சொல்வார்களே, அப்படி பறந்த செவ்வரி ஓடி அந்த கண்களை உடைய செந்தாமரை கண்ணனவன். அப்படிப்பட்ட சர்வேஸ்வரனை குறித்து மானவேல் என்றால் பெருமை தாங்கிய வேல்படையை கையிலே ஏந்தியுள்ள கலியனாகிய திருமங்கையாழ்வார் சொன்ன அருளி செய்த வன் தமிழ் செந்தமிழாக, வந்தமிழ் மாலை என்றால் செந்தமிழ் மாலை நாலைந்தும் என்றால் 20 பாசுரங்கள். ஊனம் அது இன்றி என்றால் குறை ஒன்றும் இல்லாமல் யார் ஒருவர் கற்கிறார்களோ அவர்கள் பரமபதத்தை ஆளப் பெறுவார்கள் என்று சொன்ன பாசுரம். ஊனம் அது இன்றி என்பதற்கு உரையாசிரியர்கள் குற்றமில்லாத நல்ல தமிழ் என்று சொல்லிவிட்டு, பொதுவாக 17ஆம் நூற்றாண்டுக்கு முன்னர் வரையிலும் சமஸ்கிருதமும் தமிழும் கலந்த மணி பிரவாள நடை என்று சொல்லக்கூடியதுதான் உரையாக எழுதியிருக்கிறார்கள். அப்படி இல்லாமல் முற்றும் தமிழிலேயே உரை எழுதக்கூடியது என்று ஒரு உரையாசிரியர் சொன்னதாக பள்ளத்துறையா பதிவு செய்கிறார். அப்படி குற்றம் இல்லாத தமிழால் செய்யப்பட்ட பெருமைமிகு வேல்படையை கொண்ட கலியனாகிய திருமங்கையாழ்வார் சொன்ன இந்த 20 பாசுரங்களை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ அவர்கள் பரமபதத்தை ஆளுவார்கள். ஒளி விசும்பு என்றால் பரமபதத்தை ஆளுவார்கள். பிரம்மனும் இந்திரனும் பிரம்மனும் எப்போதும் மலர்களை கொண்டு இனிமையான தூய்மையான தேன்மிக்கதான மலர்களை கொண்டு அந்த செந்தாமரை அடியிலே சமர்ப்பித்து தொழுது கொண்டிருக்கிறார்களே, அப்படி தொழுது கொண்டிருக்கிற பெருமாளை யாரெல்லாம் இந்த 20 பாசுரங்களால் துதிக்கிறார்களோ அவர்கள் பரமபதத்தை அடைவார்கள் என்று சொல்லி திருக்குறுந்தாண்டகத்தை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். நாளை முதல் திருநெடுந்தாண்டகம் என்கிற 30 பாசுரங்களை அனுபவிப்பதற்கு அடியேனுக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும், ஆசி கூற வேண்டும். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவி ஏத்தும் சேவடி செங்கன் மாலை மானவேல் கலியன் சொன்ன வந்தமிழ் மாலை நாலைந்தும் ஊனம் அது இன்றி வல்லார் ஒளி விசும்பு ஆழ்வார் தாமே. காயன வாச்சா மனசேந்திரேவா உத்யாப்தனாவா பிரகதேசுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயன் சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.